சட்டப்பேரவை தேர்தலுக்கான பரபரப்புகள் அதிகரித்திருக்கும் நிலையில் எந்தெந்த தொகுதியிலும் யாரெல்லாம் வேட்பாளர்களாக களமிறங்கப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இதனிடையில் ஒவ்வொரு கட்சியும் விருப்ப மனு வழங்கும் பணியையும் துவங்கியுள்ளது. இதனையடுத்து தேர்தலில் போட்டியிட விரும்பும் வேட்பாளர்கள் ஆர்வமுடன் விருப்ப மனு வாங்கி செல்கின்றனர். இந்நிலையில் திவ்யா சத்யராஜ் தேர்தலில் விருப்ப மனு வழங்குவது தொடர்பாக பேசியுள்ளார். தமிழ் சினிமாவில் பிரபலமான நடிகராக திகழும் சத்யராஜ் திரையில் மட்டுமல்லாமல் வெளியிலும் அரசியல் பேசுபவர். திமுக ஆதரவாளராகவும் வலம் வரும் இவர் சில திமுக மேடைகளிலும் பேசி வருகிறார். நடிகர் சத்யராஜிற்கு ஒரு மகன், மகள் உள்ளனர். இவர்களில் திவ்யா சத்யராஜ் அப்பாவை போல் அரசியலில் ஆர்வம் உள்ளவராக இருக்கிறார். திமுகவில் இணைந்துள்ள இவர் தொடர்ந்து பொதுக்கூட்டம், பிரச்சார மேடைகளில் பேசி வருகிறார். இந்நிலையில் சட்டப்பேரவை தேர்தல் விரைவில் நடக்க உள்ள நிலையில் திவ்யா சத்யராஜ் இந்த முறை தேர்தலில் போட்டியிட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இது பற்றி தற்போது செய்தியாளர்களிடம் பேசியவரிடம் ஐடி விங் துணை செயலாளராக இருக்கீங்க, இப்போ தேர்தல் நேரம், எப்படி வேலை பார்க்க போறீங்க என கேள்வி எழுப்பப்பட்டது. கோயம்புத்தூர் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய தொகுதியாக உள்ளது, இதுல உங்களோட செயல்பாடு எப்படி இருக்கும் என கேட்கப்பட்டது. அதற்கு தேர்தலில் வெல்வதற்காக அரசியலுக்கு வரவில்லை, மக்கள் பணி செய்வதற்காக அரசியலுக்கு வந்துள்ளேன், நானும் எல்லோருடனும் சேர்ந்து மக்கள் பணி செய்வேன் என்றார். தொடர்ந்து விருப்ப மனு கொடுப்பீர்களா, எந்த தொகுதியில் போட்டியிடுவீங்க என்ற கேள்வியும் முன்வைக்கப்பட்டது. அதற்கு இப்போ அதை பற்றி பேச வேண்டாம் என சொல்லிவிட்டார். அதன் பின் கலைஞர் மகளிர் உரிமை தொகை குறித்து பேசியவர் ரொம்ப நல்ல விஷயம் என்றார். கோவை மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட திவ்யா சத்யராஜ் அந்த பகுதியில் போட்டியிட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. முன்னதாக திமுகவில் இணைந்தது பற்றி பேசியவர் பெண்களுக்கான கட்டணமில்லா பேருந்து பயணம், புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கான காலை உணவு திட்டம் ஆகியவை பிடித்திருந்ததால் திமுகவில் இணைந்தேன். தலைமை முடிவு செய்து சீட் வழங்கினால் கோவை பகுதியில் போட்டியிடுவேன் என தெரிவித்திருந்தார். ஊட்டச்சத்து நிபுணரான திவ்யா சத்யராஜ் மக்கள் மத்திய இயக்கம் என்ற பெயரில் தொண்டு நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இதன் மூலமாக பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களுக்கு இலவச ஊட்டச்சத்து வழங்கும் பணிகளை மேற்கொள்கிறார். தற்போது திமுகவில் இணைந்து அரசியலில் ஈடுபட்டு வருகிறார். இதனிடையில் கோவை தெற்கில் வானதி சீனிவாசனுக்கு எதிராக திவ்யா சத்யராஜை நிற்க வைப்பதற்கு திமுக திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மற்றொரு புறம் அவருடைய அண்ணனான சிபி சத்யராஜ் தவெக விஜய்க்கு சப்போர்ட் செய்து பேசி வருகிறார். தொடர்ந்து தனது சமூக வலைதள பக்கத்தில் விஜய்க்கு ஆதரவாக பதிவுகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதே நேரம் திமுகவில் தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில துணை செயலாளராக திவ்யா சத்யராஜ் தொடர்ந்து தவெக தலைவர் விஜயை விமர்சனம் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.